வணக்கம், நான் உங்கள் pazhaiyar meenavan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சிப்பி சமைக்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் சிப்பி எப்படி எடுக்கிறதுன்னு. இப்போ வந்து சமைக்கிற வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோக்குள்ளே பொறுத்தவரைக்கும் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பராக தான் மறக்காம ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கொடுத்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க மக்களே, இப்போ போய் வைக்கிறது பார்ப்போம். இங்கே வாங்க. இப்போ பாருங்கள் மக்களே, வந்து சிப்பி வந்து எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எல்லாமே ஓப்பன் ஆகும். இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, நான் எப்படியே ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. நம்ம சதையை எடுத்து எடுத்துடலாம். ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் சூப்பராக இருக்கும். இது சமைச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஏய் அண்ணா நம்ம
எப்படி மக்களே, இப்போ எல்லாம் இந்த சிப்பி வந்து வெந்து முடிஞ்சிடுச்சு.
இல்லை நீ வேலை
இது எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாம் எப்படி ஓப்பன் ஆகிருக்குன்னு. பாருங்கள், அப்படியே சதெல்லாம் தெரியுது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கும் பார்க்கவே. எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. இதோட இப்போ வந்து சதையை எடுக்கணும், அதுதான் மேட்ரு. இது வந்து சதை எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ அதை எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். இப்போ வாங்க இறக்கிடலாம். மக்களே, இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து சிப்பியை எடுத்தாச்சு. இப்போ சதையை எடுத்துகிட்டு இருக்கோம். சதையை எடுத்து ஃபுல்லாக சதை பாருங்கள் மக்களே, ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகிடுச்சு. இதை ஃபுல்லாக எடுத்து இதோட சதையை மட்டும் எடுத்து அழகாக எடுத்து தண்ணில் போட வேண்டியதுதான். இது இதோட அடுத்து
இப்படிதானே?
மக்களே, இப்போ நாங்கள் ஆஞ்சி முடிச்சாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லா சதையும் ஆஞ்சி முடிச்சாச்சு. 1 கிலோ இருக்கும் நாங்கள் ஆஞ்சி சதை. பாருங்கள் மக்களே எப்படி இருக்குன்னு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதோட இதை அலசிட்டு வந்து நாங்கள் சமைக்கிறது தான். சமைக்கும் போது நான் வீடியோ எடுக்கிறேன். அதே ஷேப்பில் எடுத்துட்டு ஏய் இருடா, அது இருடா, போதுடா, வரட்டு. நீ பொறுமையாக எனக்கு போதும். அப்புறம் நான் வளர்க்குறேன்.
நீ
இவன் அதுக்கு தான் நீங்கள் வளர்க்க இது இல்லையாடா. இப்போ வணக்கம் மக்களே, பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். பாருங்க மக்களே, ஃபுல்லாக வதங்கி முடிச்சோன்னே இதோட போட்டு சதையை பெரட்ட வேண்டியதான். பாருங்க மக்களே, விட்டு வதக்க வேண்டியதான்.
பாருங்க மக்களே, இப்போ சதையை போடுறோம். இது வந்து சாப்பிடுங்க. பாருங்க மக்களே, இப்போ வந்து சதையை போட்டாச்சு.
தண்ணி போய் எடுத்துட்டு டக்குன்னு விடு. என்ன அங்கே.
அவ்வளோதான் மக்களே. இப்போ வெந்த ஊரா ஊரா பாருங்க மக்களே, நல்லா கொதிக்குது. நல்லா சூப்பராக வாடையே சூப்பராக வருது. செம்மையாக இருக்குது பார்க்கவே. ஆட்டே சூப்பராக ஆட்டே இருக்குதுட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. மக்களே இப்போ ரெடி ஆகி முடிச்சிருச்சு. இங்கே பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும் தண்ணி ஃபுல்லாக சுண்டி முடிச்சிருச்சு. ஆட்டே பார்க்கவே தொக்கு அப்படி கிரேவி சூப்பராக இருக்குது. பாருங்க மக்களே, ஃபுல்லாகவே ரெடி ஆகி முடிச்சிருச்சு. இதோங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. எப்படி ஆட்டே அப்படி சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. இதோட சாப்பிட போகிறோம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு பாருங்க. எம்மா சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சதையை பாருங்க, அப்படியே கிரேவி, அந்த சிப்பி கிரேவி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த மாதிரி யாராச்சும் சாப்பிட்டுருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். பாருங்க மக்களே, இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
செம்மையான டேஸ்ட்டில் இருக்குது மக்களே. இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் சாப்பிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.